இன்றைக்கி என்ன சமையல்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு காலையிலே எங்களுக்கு எங்கள் வீட்டில் இட்லி மீன் குழம்பு தான் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். மீனெல்லாம் வாங்கி சுத்தம் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ தான் போயிட்டு சரி வெளியில் வரகடுப்புலேயே வச்சு கொண்டு இந்த சைடு வெயில், வீட்டுக்கு பின் சைடு தான் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் லேட்டாக வரும், முன் சைடு வந்து சீக்கிரம் வந்துடும். அதனால் நம்ம வரகடுப்பில் வந்து குழம்பு மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இட்லி உள்ளார கேஸில் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். வரவெல்லாம் ஒடிச்சு கொண்டு வந்துட்டோம். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணி நம்ம குழம்பு தாளித்து ஊற்றிக்கலாம்.
விறகு நல்லா தான் காஞ்சிருக்கு. அதனால் பனியில்
பனி பெய்யுதுல சோவாலாம் பத்தி பற்றி பிடிச்சிக்கிட்டு
வளைச்சி வளைச்சி எடுப்ப முடியும், வளைச்சி வளைச்சி எடுப்ப முடியும்.
வளைச்சு வளைச்சு பகத்தான் அடிக்குது.
அது உள்ளே தள்ளி விடாத.
உள்ள எவ்வளோதான் திணிக்கிறது, அப்போதான் புகை
அது விறகல்ல, அது தனியாக பற்றிட்டு வருதுல்ல ஓலை, பனை ஓலை.
தெரியுது. ஆனால் மழை சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் ஊரில் காலையில் வெயில் ஆரம்பிச்சிட்டு தான், இன்னும் மழை அழிவு
வெயில் காலைல கொளுத்தி எடுத்தது. இப்போ லேசாக அப்படியே அந்த மேகம்
இல்லை மூடலை, அந்த வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க வெயில். அது ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வரும்ல அது.
அது பின்னாடியே ஓடணும்னு நினைக்கிறது. ஆனால் நம்மளை தாண்டி அது ஓடிடும். அது எங்களுக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுன்னா
கட்டுப்பரணி இப்போ தானே போட்டிருக்கோம். அது வரகு இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. அது நல்லா காஞ்சி இனிமேல் வேலை என்ன, அந்த குச்செல்லாம் நறுக்கி சைஸ் சைஸாக நறுக்கி கட்டி வச்சிடணுமாம்மா. அப்போ அடுப்பு பற்ற வைக்க ஈஸியாக இருக்கும். சாயந்தரம் அதான் பண்ணணும். வெயிலில் ஒரு வேலை கூட செய்ய முடியலை. ஏன்னா மரம் இல்லாதனால வெளியில் வந்தாலே இதாக இருக்குது. சாயந்தரம் நேரம் அந்த குச்சி இப்போ எங்கள் அப்பா கழிச்சு போட்ட குச்சியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி கயிறு போட்டு கட்டிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
சாயந்தரம் அதுதான் வேலை.
ஆமாம், மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து மண் சட்டி நல்லா சூடாயிருச்சு. தாளிக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். என் ஃபோன் அடிக்கிறது.
பாருங்க, ஆடெல்லாம் வந்து ஒரு 20 ஆடு இருக்கும் இந்த பக்கம். நம்ம மட்டும் வந்து எல்லாத்தையும் வரட்டி விட்டோம். போ வீட்டை சுற்றி சுற்றி மேய போங்கடானா போக மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே தான் நிற்கிதுங்க. சுற்றி சுற்றி வருது விரட்டிக்கிட்டு இருந்தோம்னாக்கா.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. தாளிக்க வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா சவந்து வந்துருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். மாடு ஆடெல்லாம் இப்போதான் எல்லாம் கிளம்பி ஒன்று சேர்ந்துருக்கு பாருங்க. இந்த சைடு மாடு, இந்த சைடு ஆடு.
வெயில் வர்றதுக்குள்ள சமைச்சிருவோமா? அங்கே பாருங்க, வெயில் இன்னும் கிட்டக்க தான் இருக்குது. அது வர்றதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சிட்டு இருக்கோம். அப்புறம் வெயில் வந்தால் பிரச்சனை இல்லை.
நான் எனக்கு ஆசைங்க, நான் உட்காந்து சாப்பிட்ணும்னு ஆசை.
அது நடக்காதுப்பா சமூகம்.
ஏன் அதுக்குள்ளே குழம்பு வச்சிடலாம்.
குழம்பு வச்சிடலாம், வெயில் பொறுக்கணும்ல.
ஆ அங்கே இருங்க. வலை கட்டினது இப்போ எவ்வளோ, இப்போ கொசெல்லாம் உள்ளே வர்றதில்லை, எந்த இதுவும் வர்றதில்லை, பூச்சி வர்றதில்லை, கொசு வர்றதில்லை. நீட்டாக இது பண்ணியாச்சு. இந்த இருங்க, இந்த மழை பெஞ்சு இந்த வைக்கல்லாம் அல்லாமல் கிடக்கிறது வெறும் வீணாக போச்சு, வீணாக போயிடும். பாதி வைக்க நல்லா காஞ்சி காஞ்சி வீணாக போயிடும் அப்படியே.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்துட்டு புளி தண்ணி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வந்துட்டேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் புளி அதிகமாக ஊற வச்சு கரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இன்றைக்கி மாங்காய் போடுறதுனால அதுக்கேற்ற மாதிரி புளி இது பண்ணியிருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் அதையும் சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்ச நாள் மீன் குழம்பே இல்லாமல் இருந்துச்சு நம்ம சேனலில், மறுபடியும் ஆரம்பித்தாச்சு.
ஆமாம் வந்துட்டு ஆமாம்.
அநேகமாக எடுத்து பார்த்தோம்னா ஒரு 100 வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு இருக்கலாம். ஒரே மாதிரி தான் குழம்பு வச்சாலும் நாங்கள் லொக்கேஷன் ஒரே மாதிரி, வேறு வேறு லொக்கேஷன்.
நேற்று ஒருத்தவங்க எப்போ பாரு நான்வெஜ்ஜே சாப்பிட்றீங்கன்னு இருக்கு. கலந்து கலந்து தான் சாப்பிடுவோம். காய்கறி குழம்பு எல்லாம் கலந்து தான் சாப்பிடுவோம். ஆனால் அதிகமாக இந்த மீன் சாப்பிட்றது எங்கள் ஊர் சைடு அவ்வளோதான்.
அப்படி அப்படி இல்லை, நம்ம வீடியோ வந்து நான்வெஜ்ஜே தான் அதிகமாக போடுறோம்.
இல்லை இல்லை, நம்ம ஒரு வீடு, நம்ம ஒரு காம்போ சூப்பராக போகும்.
அந்த வெஜ்ஜு செஞ்சோம்னா அந்த வீடியோ எடுக்கிறது இல்லை.
எடுக்கிறது இல்லை நாங்கள். இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஃபுல் மீல்ஸ் அப்படியே கண்டிப்பாக அந்த வாரம் வரும்.
ஃபுல் மீல்ஸு.
சொன்ன சிஸ்டருக்காக.
சாம்பார், சோறு, ரசம், வடை, அப்பளம், பாயசம், வடை எல்லாம் போட்டு நல்லா தலை வாழை இலை போட்டு சாப்பிடணும்.
அவ்வளோதான். மீன் குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அப்பாடா.
அமலா வந்து அந்த நான்வெஜ்ஜு எப்படியெல்லாம் வந்து இது பண்ணி சாப்பிட்ணும், நல்லா நல்லா வறுத்து எண்ணெயை ஊற்றி நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னா அப்படி சொல்லும். எனக்கு நான்வெஜ், எனக்கு வெஜ்ஜு தான்.
அவ்வளோதான். குழம்பு தாளித்து ஊற்றியாச்சு. குழம்பு தூள் கொஞ்சம் போடணும்.
கொட்டி விடு, காசா பணமா?
இல்லை இல்லை, கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான். குழம்பு வந்து தாளித்து ஊற்றியாச்சு. உப்பு எடுக்காமல் வந்துட்டேன். போயிட்டு உப்பு எடுத்து வந்து உப்பு சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ போட வேண்டாம்ல உப்பு, நம்ம சாப்பிட்ற போட்டுக்கலாம் விடு.
ம் ம், அப்படி போட்டால் குழம்பு நல்லாவே இருக்குது.
ம்.
மூடி இருக்கட்டும், நான் போயிட்டு உப்பு எடுத்து வந்துடுறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். அவ்வளோதான். குழம்பு கொதியட்டும். மாங்காய் குழம்புனாலே வந்து மாங்காய் போட்டு வச்சோம்னா அதை விட டேஸ்ட்டு வேறு ஒன்றுமே இல்லை, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மாங்காய் போட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். அந்த அருவாமனையையும் அந்த கிண்ணத்தையும் கொஞ்சம் எடுத்து தருவீர்களா? பொங்கல் இல்லை, பொங்கல். தண்ணி மாமா, அது தண்ணி மாமா. Thank you thank you. மாங்காவை கட் பண்ணிப்போம். ஏ அப்பா, நேற்று வேண்டது பிஞ்சாக இருந்ததா? இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது.
பாதி மாங்காய் போட்டு போதும், ரொம்ப போட்டால் புளிக்கும்.
ஆ இது நல்லா முத்திருச்சு. நேற்று வாங்கியிருந்தாங்க, அந்த பங்காய் கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது.
உள்ளே கொட்டாங்கச்சி போட்டாச்சு, நல்லா திக்கு திக்கு திக்குன்னு எரியுது. பசி எடுத்துட்டுல வடிவேலு சொல்கிற மாதிரி காலையில் பல்லு விளக்கிட்டா பசி வயத்தை கிள்ளி எடுக்குது.
பாத்ரூம் தானே நான் போய் உள்ளார இட்லி ஊற்றி வச்சுட்டு தேங்காய்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். அவனும் குழம்பு கொதிக்குது, சீக்கிரமா சீக்கிரமா மீனை போடு வதக்கிது வதக்குதுங்கிறாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு மாங்காய் சேர்த்துப்போம்.
அது என்ன, அது காலை வெயில் தலையெல்லாம் வந்து சுற்றுது, மாலை வெயில் நல்லா இருக்குது உடம்புக்கு.
சுத்துது, நல்லா இருக்கு. எப்போ ஒரு மாதிரி இருக்கு.
ம்.
ஒரு தண்ணி தூக்கி பாத்திரம் கழுவி உள்ளே போகிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. பாருங்க, கொட்டாங்கச்சரம் உள்ளே தள்ளிட்டீங்களா இல்லையா? மாங்காய் போட்டு குழம்பு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தவொடனே மீனை சேர்த்துடலாம்.
மாங்காய் சேர்த்து மீன் நல்லா கொதிச்சு, கரெக்டாக சொன்னோன்னா மாங்காய் சேர்த்து மீன் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
ம்.
இப்போ வந்து மீன் சேர்த்துப்போம்.
நான் நெருப்பில் விழுந்து நான் கருவாடாக சுற்றுக்க பார்த்து.
ஐயோ, கருவாடுன்னு சொன்ன உடனே தான் ஃப்ரை ஞாபகம் வருது மாமா.
என்ன ஃப்ரை?
மீன் ஃப்ரை தான்.
போ, வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்ல, டைம் ஆகும்.
நான் உங்களுக்கா சொன்னேன்?
ம், நீ வேணா வறுத்து சாப்பிட்டுக்க. ம்.
மீன் சேர்த்து ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் மாங்காய் தேங்காய் சேர்த்துப்போம்.
ரொம்ப முடியாத, லேசாக திறந்து வை. ஆ, இதான் சொல்லி கொடுக்கலையா உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் சரி சரி, எனக்கு வாய்ப்பு வரும் அப்போ கேட்குறேன். இதெல்லாம் உங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்கலையான்னு நான் அப்போ கேட்குறேன்ப்பா. பாருங்கள், மீன் சேர்த்து நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வரட்டும், நம்ம இறக்கிட்டு போயிடலாம். நம்ம இதெல்லாம் உள்ளே எடுத்து போயிட்டா நம்ம குழம்பு இறக்கிட்டு போய்க்கலாம்.
ம்.
தட்டெல்லாம் இனிமேல் தேவையில்லைல்ல,
ம்.
படுதாவை மடிச்சிடுறீங்களா?
ம்.
புடி துணி மட்டும் இருக்கட்டும், படுதாவெல்லாம் மடிச்சிருங்க.
ம் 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 போங்க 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 போங்க. என்னாச்சு?
ஆமாம், இட்லியை பாரு,
என்னடா அது?
பொங்கி என்னமோ கீழே தண்ணி வடிஞ்சிச்சு, கொதிக்கிது.
ஆ, பொங்குனுச்சா? ஆ,
என்ன வந்து பார்த்தா இப்படி இருக்கு, என்னவா இருக்கும்
ஏன் அப்படி பண்ணுச்சு? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
தெரில. எப்பவும் மாதிரி தான் அளவாக தண்ணி வச்சு இட்லி ஊற்றிட்டு அங்கே தேங்காவும் மீனும் போடுறதுக்காக வந்தேன்.
ம்.
அதுக்குள்ளே இப்படி ஆயிருக்கு இட்லி. நான் குழம்பு ரெடி ஆகிட்டு பசியும் எடுத்துருச்சு, அதை சாப்பிடுவோன்ட்டு வந்து சரி இட்லி வெந்திருக்குன்னு எடுக்கிறேன். ஆனால் வீட்டில் அரைச்ச மாவு தான் இது.
சரி, வேணா தோசையை ஊற்றி விட்ரு.
தோசை ஊற்றி விட்டா இட்லி மீன் குழம்புன்னதுக்கு நம்ம வந்து ஏதாவது ரெசிபி செஞ்சாதான் வந்துட்டு ஏதாவது சொதப்பல் வரும். இட்லியே சொதப்பல் ஆகுது, நம்ம ஊரில் தான் எல்லாம் நடக்குது போங்க. சரி,
ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் பல்ல சீக்கிரம் விளக்கணும், அதுக்குள்ளே பொறுக்கலை.
அதுவும் பொருட்களப்போ. சரி வாங்க, நம்ம குழம்பு இறக்கிட்டு வரவா.
வாசம் வந்துட்டோம்ல, இரு வாரம் வாசம் வந்துட்டு இறக்கிடலாம்.
பாருங்க, மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாக. இப்போ வந்து நம்ம குழம்பு இறக்கிட்டு போயிடலாம்.
நீங்கள் வந்து இந்த நெருப்பெல்லாம் அகற்றிட்டு நீங்கள் வர்றதா உங்களோட வேலை.
ம். Okay okay.
நம்ம வந்துட்டு மீன் குழம்பு இட்லியும் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் நான் இட்லி இப்படி ஆயிடுச்சு, அதனால் தோசை ஊற்ற போகிறேன். இன்றைக்கி காலை சமையல் எங்கள் வீட்டில் சூப்பராக கடல் மீன் குழம்பு அப்புறம் தோசை ஊற்றி தான் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
இட்லி சாப்பிட இட்லிக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும்.
தோசைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஊற்றி வரேன்.
தோசையாவது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தோசை நல்லா தான் வரும் போங்க.